ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் எப்பயுமே ஒரு எளிமையாக பழகிறவங்க. எந்தவித ஈகோவும் இருக்காது. பெரிய பணக்காரராக இருந்தாலும் அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. தாழ்வு நிலையில இருந்தாலும் அதை கண்டுக்கவும் மாட்டாங்க. என்னைய போல நீ ஒரு ஆள், அவ்வளோதான், வா பழகுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பழகக்கூடியவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். சிவனின் அருள் முழுமையாக பெற்றவர்கள் இவங்கெல்லாம். சிவனோட ஆசீர்வாதத்தினால்தான் இவர்கள் இந்த ராசியிலே பிறந்திருக்காங்க. அந்த குணங்கள் இயல்பானது இவங்களுக்கு. எளிமை ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ஆடம்பரம்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் சாப்பாடு கொஞ்சம் நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. இது இவங்களோட இயல்பு தான். இது தப்பும் கிடையாது. நம்ம ஒரு வாழ்க்கையில் சாப்பிட்ணுன்றது, நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுன்றதுல எந்த வித தப்பும் இல்லை. அந்த மாதிரி நல்ல ஒரு சாப்பாடு நமக்கு வேணும் அப்படிங்கிறதுல எப்பயுமே தெளிவாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் எல்லாமே சரியாக தான் இருக்கணுன்றதுலையும் தெளிவு. எல்லாமே சரியாக அமையணும். ஒரு பொருள் எடுத்தால் அந்த பொருள் அந்த இடத்துல தான் வைக்கணும், சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் இயல்பாக அவங்க வந்து நினைக்கிறாங்க. அவங்க அதைப்படி செயல்படுத்தணும்னு நினைப்பாங்க. அது ரிஷபராசி பெண்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருப்பாங்க. அவங்க சேரீ கட்டுறது கூட ஒரு காட்டன் சாரி தான் கட்டுவாங்க. அந்த அளவுக்கு அப்படியே டிப்டாப்பாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகு தோற்றத்தை ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் இயல்பு, அவங்களுக்கான இயல்புல தான் இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க வந்து சுக்கிரனோட அம்சம் பெற்றவர்கள்ங்க. அதனால தான் அந்த தேஜஸ் வர்றது. கச்சா முச்சாலாம் இருக்க மாட்டாங்க, நீட்டாக இருப்பாங்க எப்பயும். பார்க்கும் பொழுதே ஒரு பெரியவர்கள் போல தோற்றம், மெச்சூர்டாக தெரிவாங்க. விஷயம்லாம் தெரிஞ்சா போலே இருப்பாங்க. இந்த அளவுக்கு இவங்களோட தோற்றம் இருக்கும். இப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் கிரகங்கள் என்னென்ன பலன் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. குரு பகவான் என்ன பலன் கொடுக்குறாருன்ட்டு பார்க்கலாம். குரு பகவான் உங்களுக்கு இப்போ வலிமை சேர்க்கிறாருங்க. எதை செய்தாலும் இனிமேல் உறுதியாக செய்வீங்க, தெளிவாக செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல தெளிவான அமைப்பை கொடுக்குறார் குரு பகவான். குடும்பத்தை ஒரு அங்கீகாரமாக உங்களுக்கு உறுதியான பிடித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம். உங்களுக்கு எப்பயுமே குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் சரியான அமைப்பில் இருக்கணும்னு வேண்டிக்கிறவங்க நீங்கள் தான். குடும்பத்துக்காக நிறைய பாடுபடுவீங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் குடும்பத்தை நல்ல அமைப்பில் இருக்கிறதுக்காக பாடுபடுறாருங்க. இதுக்கு மேலே தான் நீங்களும் நிறைய புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறீங்க. குரு பகவான் அந்த இடத்த கொடுக்குறார். எல்லாரையும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. உறவுகள்னா என்ன, சொந்த பந்தம்னா என்ன, நண்பர்கள்னா யார், கணவன்னா யார், மனைவினா யார், குழந்தைகள்னா அப்படியே எல்லாத்தையும் இனிமே வந்து கொஞ்சம் உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்படி ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க.
குடும்பத்தையும் பிடிக்கும், குடும்ப உறுப்பினர்களையும் பிடிக்கும்னும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்காகவே நிறைய ஓட ஆரம்பிச்சது தான் இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் வெற்றியை அடையிறதுக்கு காரணம் தான். குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பத்துக்காக என் குடும்பத்துக்காகன்னு பிடிக்காத வேலையெல்லாம் கூட செய்வாங்க. ஒரு ஆஃபீஸ்க்கு போவாங்க, அந்த வேலைக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இருக்காது, பிடிக்கவும் இல்லை. சரி என்ன பண்ணுறது, நல்ல சம்பளம் வருது, நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், இதை நம்ம கற்றுக்குவோம், நம்ம பிடிச்ச மாதிரி ஏற்றுக்குவோம். நிறைய பேர் இதெல்லாம் விட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குணம் படைத்தவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதாரம் எதை செய்தாலும் இனி வெற்றி தான், லாபம் கிடைக்கும், தொழில் லாபம் கிடைக்கும், சரியான அமைப்பு இருக்குது, எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க கொடுக்குறாரு. தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், திருமண யோகம் கூட உண்டாகுது. இப்போ திருமண யோகம் உண்டாகுது. கல்வி நல்லா படிக்குங்க பிள்ளைங்க. ரிஷபராசிக்காரர்கள் நல்லா படிப்பாங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க, நல்ல நிலைமைக்கு வருவாங்க, உத்தியோகம் நல்லா இருக்கும், தெளிவாக இருப்பீங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு குரு பகவான் நல்ல அம்சத்திலிருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், புரிதல் இருக்கும். இனிமே எப்போ பார்த்தாலும் சின்ன சின்னதாக வாக்குவாதம், ஒரு காரணமே இல்லாமலாம் சண்டை போட்டவங்களாம் இருப்பாங்க. போட்டிக்கு போட்டி ஈட்டுக்கு ஈடெல்லாம் சண்டை போட்டிருப்பீங்க. இப்போ தன்னால் விட்டு அதற்கு இணையாக இப்போ அன்பை கொடுத்துக்குவீங்க. போட்டி போட்டுக்கிட்டு இப்போ அன்பாக இருப்பீங்க. இதையெல்லாம் இயல்பாக குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் தாங்க இருக்காரு. இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் இல்லை, நீங்கள் தான் சரியாக பார்த்துக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் முதலாளிகளாக இருந்தீங்கன்னா புதுசாக ஆட்களை எடுக்கிறீங்க வேலைக்கு அப்படின்னும் பொழுது பார்த்து நிதானமாக எடுங்க. அவங்களால எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ ஏதாவது நீங்கள் அவசரப்பட்டு ஆட்களை எடுக்கும் பொழுது பின்னாடி பிரச்சனைகள் சரியான அமைப்பில் இல்லாமல் உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுத்துன்னா நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் சூரிய பகவானால் இருக்குதுங்க. வேலைக்கு ஆள் எடுக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது. யாரோ செய்த சில பிரச்சனைகள் தவறுகளை கூட உங்கள் பேரில் வச்சுருவாங்க. நீங்கள் அப்புறம் உங்கள் பேர் கெட்டு போகிற அளவுக்கான பிரச்சனைகள் வரும். அதே போல் இப்போ இருக்கக்கூடிய வேலையில் இப்படியே தான் இருக்கா போல் இருக்கும். உங்களுக்கான வேலை மாற்றம் ஏற்படாது. இதுலேயும் உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் சில நேரங்களில் அதை நீங்கள் செஞ்சு தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சூரியன் வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க, வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கே சரியாயிடும். பயப்படாதீங்க. சூரிய பகவான் சரியில்லைன்னா என்ன, ஒரு பேர் வராது, புகழ் கிடைக்காது, பிரச்சனை ஏற்படும். அப்படி தானே, அவ்வளோதானே. மிச்சப்படி எப்பையும் இயல்பாக இயங்கிக்கிட்டே இருங்க. கொஞ்ச காலத்தில் கிரகம் மாறிடும், சரியான அமைப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா யாராவது செய்யும் வேலையில் கூட உங்கள் பேரை இழுத்து விட்டுட்டு அந்த தவறுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கிற மாதிரி ஆகும். இந்த சங்கடங்கள்லாம் தேவையில்லாத சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை தவிர்ப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சரியான அமைப்பை தரும். முடிந்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க.
எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். இல்லையா ஆண்டுக்கு ஒரு முறைனா போங்க. தொடர்ந்து மனதளவில் சாமி பேர், உங்கள் குலதெய்வத்தின் பேரை சொல்லிட்டு நீங்கள் வேலையை தொடங்குறது நல்ல அமைப்பாக இருக்குங்க. அதே போல் பித்ருக்களுக்கெல்லாம் ஏதாவது நீங்கள் வந்து அமாவாசை அந்த தினத்தில் திதி கொடுக்கறதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஏதாவது சின்னதாக செய்யலைனாலும் தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து நிதானமாக இருங்க, வேறு வழி இல்லை. அதே போல் அம்மன் கோவில்களுக்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் அரிசி மாவு வாங்கி கொடுத்தீங்கன்னா பிரச்சனை தீந்துருங்க. அது எந்த அம்மன் கோவிலாக வேணாலும் இருக்கலாம். அரிசி மாவு வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகம் பண்ணும் பொழுது கொடுங்க, அந்த பிரச்சனை தோஷங்கள் அத்தனையும் நீக்கி கொடுத்துருவாங்க. அதுதான் இயல்பான ஒன்று. இதை எளிய பரிகாரம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை நம்மளால் முடிந்த வரைக்கும் பண்ணிக்கிட்டே வாங்க, காலம் மாறுதலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்தது செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க, நிதானமாக போங்க. நட்புன்ற பேரில் ஏதோ தேவையில்லாத தகாத செயல்களுக்கெல்லாம் ஈடுபடாதீங்க. ஏன்னா இவங்க வந்து சாதாரணமாக அந்த இடத்துக்கு போகலாம் இந்த இடத்துக்கு போகலான்னு கூட்டிக்கிட்டு போவாங்க, அது பிரச்சனையாகும். தீய பழக்கங்களுக்கு அடிமையாகவே கூடாது. செவ்வாய் சரியில்லாத இந்த காலகட்டம் அதர் மாதிரியான சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் உங்களோட குணம் என்ன, நீங்கள் யாருன்றதை புரிஞ்சு மற்றவங்க கிட்ட பழகுங்க. இல்லை அவங்களுக்கு புரிய வைங்க. உங்களோட குடும்பம் என்ன, நீங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள்னு சொன்னாத்தானே அவங்களும் உங்களை தப்பான வழிக்கு கூட்டிட்டு போகாமல் இருப்பாங்க. அந்த மாதிரியான நட்பை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் உங்களோட எல்லா விதத்திலும் நீங்கள் யாருன்னு புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இரத்த பந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து போங்க. நீங்களாக வீணாக கோவப்பட்டு சண்டைக்கு போகாதீங்க. அப்படியே அவங்க வராங்க நான் அமைதியாக தான் இருக்கிறேன்னும் பொழுது சில இடங்களில் தவிர்த்து தான் ஆகணும். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்க நாளைக்கு வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கணும். நீங்கள் போய் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடாது. அப்படின்னா இந்த இடம் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அவங்க உங்களை தேடி வந்து ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுக்கணும். அப்போ அமைதி ரொம்ப முக்கியங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துவார். எங்கேயாவது ஏதாவது தப்பு நடக்க போகுதுன்னா முதலே உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும், இந்த இடத்துல நம்ம சரியாக இருந்தாகணுன்ட்டு. அந்த மாதிரி செய்யும் பொழுது மாறுதல் ஏற்படுங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது, புதிய உறவுகள் ஏற்படுது. இதையெல்லாம் புதன் பகவான் கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாருங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லாபம் இருக்கும், திடீர்னு கிடைக்கும். செய்த வேலைக்கெல்லாம் ஒரு ரூபாய்க்கு நீங்கள் வேலை செஞ்சிருந்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் பெற்றுட்டு வரலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு அம்சமாக தாங்க இருக்குது. பொருளாதாரம் வருது, அதே செலவு இல்லாத பொருளாதாரம், அதாவது வீண் விரயம் இல்லாத பொருளாதாரம் வருது. இந்த காலகட்டம் உங்களுக்கானதாங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு சரியான பலனை கொடுக்கறதா இருக்கு, பார்த்துக்கோங்க. சந்திரன் உங்களுக்கு கொஞ்சம் மனதளவில் பாரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குதுங்க. மனசுக்குள்ள ஏதோ ஒரு பா பாரம் இருக்கா போலையும், பழைய சிந்தனைகள், பழைய நினைப்புகள், சின்ன வயசில் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போ இப்படி இருக்கோமே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அன்னைக்கு நம்ம செல்வ செழிப்போடு இருந்தோம், கீழே விடாமல் வளர்த்தாங்க, இன்றைக்கி நாம் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமேலாம் தோணும். இருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் தான் உங்களை மனசை தேத்திக்கணும். இந்த வாழ்க்கையும் வாழ்ந்து தாங்க ஆகணும். எப்பயுமே உயரவே பறந்துட்டு இருக்க முடியாது. நம்ம ஒரு இடத்துக்கு கீழே இறங்கி தான் ஆகணும். மறுபடியும் பறக்கவும் செய்வோம். அந்த மனசை வந்து தேத்திக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுலேயே இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா கவலை அடையலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம். அதனால பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைனாலும் கூடிய விரைவில் இந்த கிரகங்கள் மாறிடும், எல்லாமே சரியாயிடும், நிம்மதியாக இருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி இருக்குதுங்க. எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் இப்போ கிடைச்சிருங்க. எல்லாமே லாபமாக இருக்கும். தொட்டது துலங்கும், செய்வது அத்தனையும் லாபம். எதுக்கு இனிமே கவலைப்படவே தேவையில்லை. வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். காலங்கள் உங்களுக்கு கனிவான காலமாக தாங்க இருக்குது. சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்கார். சனி கிரகங்கள் மட்டும் நமக்கு சரியான அமைப்பில் இருந்து எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பித்தா நீங்கள் தாங்க சூப்பர்னு அர்த்தம். மற்ற எல்லார விடையும் நல்லா இருக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். சனி பகவான் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குறார், நல்ல லாபத்தை கொடுக்குறார், செல்வ செழிப்போடு இருக்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றம் தாங்க. எதிரிகள் உங்களை விட்டு இனி விலகிடுவாங்க. எதிரியை ஓட விடுவீங்க இனிமே. அந்த அளவுக்கு பாடாப்படுத்தினாங்கல்ல உங்களை, இப்போ தன்னால் ஓடி ஒளிவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வீரியம் மிக்கவர்களாக எந்திருப்பீங்க. திடீர் பணவு ஏற்படும். எல்லா விதத்திலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. தொழில் வளர்ச்சி, லாபம் எல்லாம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கான மாறுதல் ஏற்படும், தைரியம் கிடைக்கும், சிறப்பானதாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சந்தோஷத்திற்கான அம்சம் தாங்க. உத்தியோக பதவி உயர்வு கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கான பதவி நிச்சயமாக கிடைக்கும். அதே அளவுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும். வேலை மாறுதல் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து தேடி வரும். ஏதோ கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க, இப்போ உங்களுக்கான வேலை கிடைக்கும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், வெளியூர் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வெளிநாட்டுக்கும் போகலாம். இதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குதுங்க. சனி பகவான் இப்போ கொடுக்குறாரு. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ரிஷபராசிக்காரர்கள் தான் சம்பாரிச்சிட்டு இருந்திருப்பீங்க, இப்போ உங்கள் பிள்ளைங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். அப்படி வரும்பொழுது குடும்ப வருமானம் அதிகரிக்கும். அப்போ நிறைய கடன் தீர்ப்பீங்க, நிறைய பொருளாதார மாற்றம் ஏற்படும். அடகுல வச்ச ப பொருளெல்லாம் மீட் மீட்டெடுப்பீங்க. இதெல்லாம் க நடக்கக்கூடிய காலத்தில் தாங்க இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் பண வரவை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கார். தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் தீர்க்கம் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களின் பிள்ளைகளுக்கும் ஆயுள் தீர்க்கம் ஏற்படும், தேக ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போ பார்க்கும் பொழுது ஒரு பளிச்சென்று ஒரு தோற்றத்தை தரக்கூடிய அம்சத்துக்கு இப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்திருக்காருங்க. எல்லாமே சரியாயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. பிரச்சனைலாம் தீர்ந்து போச்சு, எல்லாம் சூப்பர் தான். இனிமேல் நீங்கள் தான் சூப்பராக இருந்துக்கணும்.
அப்போ கிரகங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும். மன தைரியம் வரணும். கடந்த காலத்தையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்ச காலத்தில் எல்லாம் சரியாயிடும்னு நம்பணும். வாழ்க்கையே எதையோ ஒரு விதத்தில் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். இன்றைய வரைக்கும் இவ்வளோ கஷ்டத்துலேயும் பயணம் பண்ணிக்கிட்டு தானே இருந்தீங்க. அதே போல் இப்போ நல்லதுலேயும் நீங்கள் நல்ல விதமாக பயணம் பண்ணு கடவுள் உங்களுக்கு எப்பொழுதும் அனுகிரகத்தையே கொடுத்துட்ருப்பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் என்னங்க, உங்களுக்கு எல்லாமே சரியான அம்சமான இடத்துக்கு தான் இருக்குது. தைரியம் கொடுக்குற ராகு பகவான் இனி மனசுக்குள்ளே போட்டு எப்பயும் குழப்பிக்க மாட்டீங்க. தெளிவாக இருப்பீங்க. சிந்தனையும் தெளிவாக இருக்கும், செயலும் தெளிவாக இருக்கும், வைராகியமாக இருப்பீங்க, நிமிர்ந்து நிற்பீங்க மற்றவங்க முன்னாடி. பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லைனாலே நிமிர்ந்து நிற்கிற ஆளுங்க தான். இப்போ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும் பொழுது தலை நிமிர்ந்து நிற்கணும், நின்று தான் ஆகணும். எத்தனை இடத்துல அவமானப்படுத்தியிருப்பாங்க அவங்க முன்னாடியெல்லாம் நானும் வாழறேன்னு நீங்கள் காமிச்சாதான் உங்களுக்கு பின்னாடி வரவங்களும் எத்தனை இடத்துல அவமானப்பட்டாலும் நிமிர்ந்து நிற்பாங்க. ஏன்னா இது உங்களுக்கு மட்டும் நடக்கும்னு சொல்ல முடியாது, எத்தனையோ பேருக்கு நடக்கலாம். அவங்களும் எந்திரிச்சு வரணும்னா சில எதிர்பார்ப்புகளும் வெற்றிகளும் கிடைச்சவங்க இருப்பாங்க. அவங்கள பார்த்து தான் எந்திரிச்சு வர முடியும். அந்த மாதிரி அதற்கு உதாரணமாக நீங்கள் இருப்பீங்க. கேது பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அரசாங்க உதவி எல்லாம் கிடைக்கும், அரசாங்க வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர் பிள்ளைங்க கூட இப்போ அரசாங்க பணிக்கு நீங்கள் வந்து கரெக்டாக எக்ஸாம் எழுதணும் அப்படி இந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்கன்னா எழுதுங்க, ஜெயிச்சிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்குது. எதிரிகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போயிடுவாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில தவறான பழக்கங்களும் உங்களை விட்டு போயிடும். இதையெல்லாம் கேது பகவான் உங்களுக்கு நல்ல வழிவகையில் செய்கிறாருங்க. இப்போ நீங்கள் சரியாக இருந்துக்கிறத மட்டும் பார்க்கணுங்க. எப்படி இருக்கணும், எதை மாதிரி நடந்துக்கணும், புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும், உங்களை நீங்கள் நம்பணும், நீங்கள் யாருன்னு புரிஞ்சுக்கணும். இது இருந்தால் போதும், வெற்றிக்கான வழிவகையை ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துருவான். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.